நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட kutty Hindi learner சேனலில் தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் 24 பகுதி வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னைக்கு 25வது பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகள். வேற்றுமை உருபுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த நம்ம லெசனில் பார்க்கலாம். தமிழை போலவே ஹிந்தியிலும் 8 வேற்றுமைகள் உள்ளன. முதல் வேற்றுமை உருபு நே. இதற்கு அர்த்தம் கிடையாது. இவ்வுருபு இறந்த கால வாக்கியங்களில் மட்டுமே உபயோகிக்கப்படும். மற்ற காலங்களில் இது வருவதில்லை. வாக்கியம் இறந்த காலமானால் எழுவாயுடன் இவ்வுருபு சேர்க்கப்படும். இதன் விளக்கம் பின்னால் அளிக்கப்படும். அதாவது வேற்றுமை உருபுல ஃபர்ஸ்ட் வேற்றுமை உருபு வந்து என்ன அப்படின்னா நே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தனியாக மீனிங் கிடையாது. இன்னொன்று அது இறந்த காலத்தில் மட்டும்தான் அதை நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முதல் வேற்றுமை வந்து நே அப்படின்னு பார்த்தோம். அடுத்து பாருங்க இரண்டாவது வேற்றுமை அது கோ. இரண்டாவது வேற்றுமை வந்து கோ, அதுக்கு ஐ அப்படின்னு சொல்லுவோம். செய்யப்படு பொருளை குறிக்கும். அடுத்தது மூன்றாவது வேற்றுமை அது வந்து சே. அதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆள், ஓடு, உடன். அடுத்தது நான்காவது வேற்றுமை ஹோ. அதுக்கு வந்து என்ன மீனிங் அப்படின்னா கேலியே, கே வாஸ்தே. அதுக்கு வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா கு, ஆக, பொருட்டு. ஐந்தாவது வேற்றுமை அது வந்து சே, இருந்து, விட, காட்டிலும் அப்படிங்கிற இடத்துல வரும். அடுத்தது ஆறாவது வேற்றுமை வந்து கா, கே, கி, உடைய, இன் அப்படிங்கிற மீனிங். ஏழாவது வேற்றுமை அது என்ன அப்படின்னா மே, பர். மே அப்படின்னா இல், உள், உள் பகுதியை மட்டும் குறிக்கும். பர் மேல், பர் அப்படின்னா மேல், வெளிப்பகுதியை மட்டும் குறிக்கும். அடுத்தது எட்டாவது வேற்றுமை. எட்டாவது வேற்றுமை என்ன அப்படின்னா ஹே, ரே. நம்ம வந்து ஏ, ஓ, விழி வேற்றுமை. இந்த எட்டும் வந்து வேற்றுமை உருபுகள் ஹிந்தியில். இதில் வந்து நம்ம ஒவ்வொரு வேற்றுமை உருபை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.
Thank you.